அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு அட்டி வாங்கி எதுக்காக சம்பாதிக்கிறாரு? எல்லாம் இதுக்காக தான்.
சும்மாரா செல்லமா வளர்த்துட்டேன் ஒரே ஒரு பையனாச்சுன்னு எப்பப்ப எதை பேசுறதுன்னு தெரியாது. பசுபதி, இந்த கல்யாண விஷயத்தை இன்னைக்கே எல்லாருமா உக்காந்து மோ
என்னங்க?
ஒண்ணு இல்ல, இந்த வரேன்.
என்னங்க?
ஒண்ணு இல்ல, இந்த வரேன்.
ஆமா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு ஆசை.
ஆ சொல்லுங்க தம்பி.
எங்க அப்பா இருக்க, அதுக்கு பேசவே
ஆமா,
டேய் டேய், நான் இல்லாதப்ப எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அயோக்கிய பையனே.
தெரியாது. சும்மா இருப்பா. இந்த கல்யாணத்தை செஞ்சு
என்னங்க?
வர
அதாவது கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும்னு சொல்லிட்டு போறான். பசுபதி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆயிட்டோம்னு வச்சுக்குவோம்.
ஆமா,
அப்ப என் தோட்டம் உன் தோட்டம், என் வீடு ஓ
என்னங்க?
ஒண்ணு இல்ல, இந்த வரேன்.
என்னங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, சத்தியமா நம்ப மாட்டீங்க. தோட்டத்துக்கு போனல, உங்க பொண்ணுக்கு என் பேர்ல ரொம்ப பிரியம்.
என்ன என்ன
பாருங்க,
காலையில பேசிக்கலாமே.
அதெல்லாமோ
ஏங்க
ஒண்ணு இல்ல.
வீரப்ப நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, பிடிவாதமா இருக்கிறாரு. என்ன தம்பி பேசாம இருக்கிறீங்களே?
வந்தாச்சு.
என்ன?
விருந்தாளி சாப்பாட்டுக்கு முன், சாப்பாட்டுக்கு பின்.
போனதெல்லாம் போச்சு, பரவாயில்ல. இப்ப ரெண்டுல ஒண்ணு என்ன சொல்றேன்?
நீங்க அவசரப்படக்கூடாது. எங்களுக்கு எங்க பொண்ணுடைய எதிர்காலம் தான் முக்கியம். அதனால தயவு செய்து இந்த சம்பந்தத்தை மறந்துருங்களேன்.
அப்பா பொண்ணு இல்ல, அவ்வளவுதான். என்ன அவமானப்படுத்திட்டேன். வாய், இப்பயே ஊருக்கு போறேன். உன் கடன் பத்திரத்தை எடுத்து உன்னை கோர்ட்ல போட்டு உன் வீடு கடெல்லாம் ஜப்திக்கு கொண்டாந்து உன்னை நடு ரோட்ல நான் நிக்க வைக்கல.
பெரியவரே, பெரியவரே,
போடா. பெரிய வர சின்ன வாழ பாருங்கடா. எல்லா பயிலுமா சேர்ந்து என் குடலையாடா உருவ பாத்தீங்க. இருங்கடா, உங்களையும் கவனிச்சுக்கிறேன்.
யோ, நீ ஊருக்கு போய் என்னென்ன கிழிக்கணுமோ எல்லாத்தையும் கிழிப்போம்.
என்னயோ கிளிக்கிறேன்டா படுபாவே, பாயாசமா ஊட்டுறேன், உன்னையும் கவனிக்கிறேன்.
பெரியவரே,
என்னங்க தம்பி போடா.
நைனா சிவா, என்னப்பா இது?
ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க போங்க போங்க. நாகு,
ஆணி வச்சுட்டேன், இன்னும் ஒன்னும் சரி பண்ணல. சரி சரி.
என்ன பெரியப்பா அது செருப்பை தச்சுக்கிட்டு இருக்கீங்க? காலுக்கு உதவாததை கழட்டி எறின்னு சொல்லியிருக்கான்.
அப்படி சொல்லியிருக்க மாட்டான்டா, காலுக்கு உதவாத கழட்டிக்கிட்ட அடின்னு சொல்லியிருப்பான். நீ கூட காலாவது பிரயோஜனம் இல்லை, உன்னை தூக்கி எரிஞ்சிடறதா?
அதுல பெரியப்பா, இத நீங்க ஏன் தச்சுக்கிட்டு இருக்கணும், பேசாம கடையில கொடுத்தா தச்சு தருவானேன்னு சொன்னேன்.
உங்க அப்பா நான் காசு தருவான் முண்டம் படிச்சவன் தானே. முகலாய சக்கரவர்த்தி அவுரங்கசீப்ப தெரியுமா உனக்கு?
அவருக்கு என்ன இப்போ?
இப்ப அவருக்கு என்னன்னு தெரியாது, அந்த காலத்துல அவருக்குள்ளாவ அவரே தச்சாராம்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவரே என்கிட்ட சொன்னாரே. நீ தான் படிச்சவன், நான் படிக்கலையா? நாலு கிளாஸ் படிச்சாலும் எனக்கு ஞாபக சக்தி அதிகம்டா.
பெரியப்பா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
இந்த பாரு, அவுரங்கசீப்பை பத்தி எனக்கு அவ்வளவுதான் தெரியும்.
அது இல்லைங்க, வந்து
ம்,
வந்து என் கல்யாண விஷயமா?
ஆமா, முந்தி ஏதோ சொன்னியே.
ஆ, அந்த ஷாப் வச்சிருக்காரே பசுபதி, அவர் மக லட்சுமியை தான்.
இந்த வேற லட்சுமியோ சரஸ்வதியோ, நான் கேக்குற பத்தாயிரம் ரூபாய் வரதட்சணை கொடுப்பானா?
நான் வரதட்சணையே வாங்கக்கூடாதுங்கிற கொள்கையில் இருக்கேன் பெரியப்பா.
கொள்கை நீ வச்சுக்கோ, வரதட்சணை நான் வாங்கிக்கிறேன்.
பெரியப்பா,
டேய், உங்க அப்பன் குடும்பத்துக்கு செலவழிச்ச பணம், உன்னை படிக்க வச்சது, கலர் கலரா சட்டை போடுறிய, இதுக்கெல்லாம் கணக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தியா?
நாளைக்கே நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட மாட்டேன் பெரியப்பா.
முண்டா, உனக்கு வேலையே இந்த வட்டி கடையில நான் தானே கொடுக்கணும். முக்கி முக்கி நீ வேலை செஞ்சாலும் சோத்தை போட்டு முப்பது ரூபா கொடுப்பேன், அதுல கடை அடைஞ்சிருமா? அந்த கதையெல்லாம் வேண்டாம். அந்த பய பசுபதி வரதட்சணை கொடுக்கறதா இருந்தா பேச சொல்லு, இல்ல கல்யாணத்தை மறந்து. அப்புறம் காதல் கீதல்னு போன உன்கிட்ட கடனுக்கு கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன், உன்னை வீதியில நிறுத்திடும்.
பெரியப்பா, அவர் பெரிய ஷாப்பு கடை.
ஆமா, பெரிய ஷாப்பு கிடையாது, காப்பு கிடையாது. ஷாப்பு கடையே வித்தாலும் ஐயாயிரம் ரூபாய் தேராது. பொண்ணு பாத்துருக்க இடத்த பாரு.
பையன் மேல தப்பு இல்ல, பெரிய வேற.
நாம தான் கவனிக்கணும். Good morning.
நாங்களா அங்கிள், நாங்களா அங்கிள்.
என்னங்க அப்படின்னா?
அதாவது நாங்க மூணு பேரும் மாமா.
உங்களை போல பெரிய மனுஷாளுக்கு தான் நாக்காளி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அங்க உட்காருங்களேன்.
உட்காருங்க உட்காருங்க.
நீங்களும் தான்.
நான் அவ்வளவு பெரிய மனுஷன் இல்ல,
ஆமா மாமா, நீங்களே என்ன மாமா?
தாய் மாமா.
உங்க பையன் ஒரு பொண்ணை காதலிக்கிறானே, அந்த பொண்ணுக்கு நான் பெரிய மாமா.
நான் நடுமாமா.
நான் சின்ன மாமா.
அப்போ சாப்பு கடை பசுபதிக்கு சொந்தமா?
Pasupathi my sister husband.
பெரியவர் இருக்காரு, அவருக்கு ஜெயபாலன் தான் பேரு. உங்களை பார்க்கணுங்கிறதுக்காகவே எங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு ஆப்பிரிக்காவில இருந்து ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி இருக்காரு.
ஆப்பிரிக்கா? அப்போ நீங்கெல்லாம் ஆப்பிரிக்கா மாமா?
ஆமா,
பெரியவருக்கு ஆப்பிரிக்காவில நாலஞ்சு காடே இருக்கு.
ஆனையெல்லாம் அங்கேதான் பிடிப்பாங்க.
அங்க பிடிச்ச ஆணையோட தந்தம் தாங்க இது.
என்னங்க இந்த தந்தம் மஞ்சளா இருக்குது?
அந்த ஆணை நிறைய சிகரெட் பிடிக்கும்.
ஆஹா, ஏங்க இந்த வைரங்கள்லாம் ஐயா காட்டுலதான் விளையுதுங்களா?
நீங்க ஒண்ணு, பெரியவருக்கு நாலஞ்சு வைர சுரங்கமே இருக்காங்க.
இவர்கிட்ட இருக்கிற வைரத்துக்கு பத்து விரல் பத்தாதுங்க, முப்பது விரல் வேணும்.
நீங்கெல்லாம் ரொம்ப பெரிய மனுஷாளுங்க. இந்த நேரத்துல வேலைக்காரியை நிறுத்தி விட்டேன், இல்லைன்னா காப்பி வந்திருக்கும்.
மோதிரம் உழாது, எடுத்துங்க கைய.
விழுந்துருமோன்னு பார்த்தேன். இது வந்த விஷயத்த பேசுறாங்களா?
My sister daughter கல்யாண விஷயமா பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
உங்க பையன் எங்க பொண்ணை விரும்புறான், ஒத்துக்கிறீங்களா?
ஆப்பிரிக்காவில இருந்து வந்து சொல்றீங்க, உள்ளூர்காரன் ஒத்துக்காம முடியுங்களா?
எங்க பொண்ணும் உங்க பையனை விரும்புறான், நாங்களும் ஒத்துக்கிறோம்.
ஆனா எங்க மைத்துனர், அதாவது பொண்ணோட அப்பா, வரதட்சணை கொடுக்கறது இல்லைங்கிற கொள்கையில இருக்கார்.
ஏங்க உங்களுக்கே அசிங்கமா இல்லைங்களா? வரதட்சணை இல்லாத கல்யாணம் ஒரு கல்யாணமா? ஜெயபால் பெரியவரே, நீங்க மன்னிச்சுக்கணும்.
அதை சரிப்படுத்துறதுக்காக தான் இப்ப நான் வந்திருக்கேன் ஆப்பிரிக்காவில இருந்து. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு நகை வேணும் விவரமா சொல்லுங்க. எல்லாத்தையும் ஒரே செக்ல தள்ளிடுறேன்.
மூணு பேர்ல யார் கையெழுத்து வேணுமோ நான் போடுறேன்.
எனக்கு செக்கு வேணாங்க, பணம் தான் வேணும்.
பணமா ஒரு பத்தாயிரம். ஏன் உங்களால முடியாதா என்ன? இருபதனாயிரம். நகையில ஒரு ஐயாயிரம், பத்தாயிரம் ரூபாய் நகை. அப்படியே அந்த பொண்ணு மேல பிரிய இருந்துச்சுன்னா இதுகள்ல ஒண்ணு ரெண்டா கழட்டி கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கிறேன்.
சம்மதிக்கிறோம். ஆனா கல்யாண செலவு பூரா நீங்க தான்.
சம்மந்தி சம்மந்தி, நாங்க கொடுக்க போற பணம் நகை எல்லாத்தையும் இந்த பீரோலியா வைக்க போறீங்க?
ஏங்க கேக்குறீங்க?
இல்லைங்க, ஓப்பனா வெளியே வச்சிருக்கீங்களே பந்தோபஸ்து இல்லாம.
இதை விட பெரிய கஜானா உள்ள இருக்கு.
உள்ள கஜானா.
வர்றோம் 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 வர்றோம்.
வாங்க.
பையனை பாக்கலையே.
என்ன பார்த்தா போதும்.
பையனை பார்க்க வேண்டாம்.
வர்றோம்.
அடாடாடாடா, என்ன வயிறம் என்ன வயிறம், எல்லா இடத்துலயும் போட்டிருக்கானுங்க. எங்க போறானுங்க மாட்டிக்கிட்டாங்க. வாங்க வாங்க வாங்க
நீங்க சொன்ன பிரகாரமே ரொக்கமா கொண்டு வந்திருக்கேன்.
வாங்க வாங்க, குடுங்க குடுங்க, கொடுத்துருக்க. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். நாளைக்கு வெத்தலை பாக்க மாத்திக்குவோம்.
நேத்து ராத்திரியே கொடுத்திருப்போம், அப்போ நேரம் சரியில்லை.
என்னங்க வருது, ஒரு செக்க மாத்தி கேஷ் பண்ண முடியல.
அதானே, அப்புறம் ராவோட ராவா ஹெலிகாப்டர் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பிச்சு கேஷ கொண்டுறதுக்குள்ள ரொம்ப சிரமங்க.
ஐயோ ஐயோ, எல்லாம் கட்டுக்கட்டா நோட்டு. எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க சந்தேகம்? இந்த நோட்டெல்லாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்குதா?
எனக்கு சந்தேகம் என்னன்னா, ரொக்கமா கேட்ட இருபதனாயிரம் ரூபாயும் நகைக்காக கேட்ட பத்தாயிரம் மட்டும்தான் இருக்கா? மேற்கொண்டு ஏதாவது இருக்கான்னு.
மேற்கொண்டு இல்ல, முப்பதே தான் இருக்கு.
நீங்க எல்லாம் பெரிய மனுஷன், அதெல்லாம் எண்ணி பார்க்க கூடாது.
யோ, வெத்தலை பாக்கு மாத்திக்கும் போது நான் தான் இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்தேன்னு என் சிஸ்டர் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடக்கூடாது. ஏன்னா சொந்தக்காரங்க உதவி செய்யறது அவருக்கு பிடிக்காது.
அவரு கிடக்கிறாரு விடுங்க. இப்ப தாங்க நான் வருத்தப்படுறேன், ஏண்டா ஒரு பயலை எடுத்து வளர்த்தோம்னு. இப்படி மாமனுக்கு கிடைச்சதுக்கு ஒரு மூணு நாலு பேரை எடுத்து வளர்த்திருந்தா எவ்வளவு கிடைச்சிருக்கும். ஐயோ போச்சு போச்சு, நட்டம் நட்டம்.
இந்த கல்யாணத்தினாலதான் நமக்குள்ள உறவுன்னு கிடையாது. எனக்கு பிடிக்கல. இனிமே உங்க கஜானா வேற எங்க கஜானா வேறன்னு கிடையாது. ஆமா,
இந்த பாருங்க, நான் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க பெரியவரே.
அப்புறம் நாங்க போயிட்டு வர்றோம்.
நான் வாச வரைக்கும் வர்றேன். ஐயோ, இப்படி என்னால வர முடியாதுங்க. கஷ்டம்.
என்ன ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டியா? ஏங்கன்னா உனக்கு என்ன திமிர் இருந்தா என்ன அவமானப்படுத்தி அனுப்பிட்டு கல்யாண பத்திரிகை என் வீட்டுக்கு அனுப்புறேன். இந்த கல்யாணம் நடக்குமா? இப்ப வீட்டெல்லாம் ஜப்தி பண்ணதான் அமீனாவோட வந்திருக்கேன்.
வீரப்பன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. என் தலையை அடகு வச்சாவது உங்க கடனை தீர்த்துறேன். இந்த கல்யாண சமயத்துல கொஞ்சம்.
உன் தலைய எவங்காரன் வாங்குவான்? பாரு, என் பிள்ளைய சிரிக்கிறான். இப்ப நேரா கோர்ட்டுக்கு போற, அமீனாவோட போற, ஜப்தி வாரண்ட் வாங்க போற, நேரா வந்து உன் சொத்து பத்தெல்லாம் ஜப்தி பண்ண போற. உன் சம்மந்திங்க முன்னாடி உன்னை நான் தலைமுடியா வைக்கிறேன். என்ன என்ன நாக்க துருத்துறேன்?
என்ன நானும் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அமீனாங்கிற கோர்ட்டுங்கிற வாரண்டுங்கிற, என்ன சமாச்சாரம்?
சமாச்சாரம் இல்லாம வருவனா? டபார் கடன் பத்திரம்
கொண்டா பாக்கலாம்.
போகண்டா எங்க அமைக்கணும். நீ என்ன ஜட்ஜா?
யோ, பத்திரத்தை பார்க்காம நீ சொல்றதை நம்புறதுக்கு நாங்க தயாரா இல்ல.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். யாருக்கிட்டையும் நான் பத்திரத்தை காமிக்க மாட்டேன்.
இந்த பாருங்க, எங்க பேர்ல நம்பிக்கை இல்லைன்னா இதோ இருக்காரு அமீனா, அவர்கிட்ட கொடுங்க.
சரி படி, சத்தம் போட்டு படி, நாலு பேர் காலையில ஓட்டம். உங்க பத்திரத்தை பிடுங்க போறியா?
பூரா தொகையும் பெற்றுக்கொண்டேன் வீரப்பன். என்னங்க இது? பூரா தொகையும் வாங்கிட்டு தான் செல்லு வச்சிருக்கு. உங்க கையெழுத்து வேற இருக்கு.
ஆமா ஆமா, என் கையெழுத்து தான்.
இது உங்க கையெழுத்து தானே?
எப்ப கூட்டம், எப்ப செல்லு, எப்ப கையெழுத்து போட்ட?
காலாவதியான பத்திரத்தை கையில வச்சுக்கிட்டு கோர்ட்ல இருந்து வாரண்டு வேற வாங்க சொன்னேன். சொந்தக்காரன் நம்பி நான் வந்த பாரு, எனக்கு இது வேணும் இன்னும் வேணும். இந்தாயா நீ உன் பத்திரமா, நான் வரேன்.
என்னடா இது? எனக்கு இருந்ததே ஒரே சொந்தக்காரன், அவனும் கோச்சுக்கிட்டு போறான். நான் எப்ப கையெழுத்து போட்டேன்?
யோ, வந்த வேலை முடிஞ்சது இல்ல, இடத்த காலி பண்ணி எங்களுக்கு கல்யாண வேலை நிறைய இருக்குது.
நான் தானே மாப்பிள்ளை.
படம்
பாப்பா போலாம்.
நீ இருடா நைனா, இந்த பத்திரம் காலமா இருக்கா என்ன? இந்த கல்யாணம் நடந்துருமா?
கல்யாணம்
நடந்துருமா? ஏண்டா
மறுபடியும் சண்டைக்கு போறியா? போடு போடு போடு.
போடா, பெண்ணாடி பையன் போன.
வீரப்பன் பத்திரத்தை காட்டாமலே என்ன பயமுறுத்திருக்கார். கடவுள் தான் என்னை இப்பவும் காப்பாத்திருக்கிறார்.